நேத்து ராத்திரி இந்த காவல் அதிகாரி என் சகோதரிய தரையில தூக்கி போட்டுட்டான். அப்பாவை இவனோட காலுக்கடியில போகும்போது அப்ப இந்த கொடூரமானவன் இவன் காலால மிதிச்சு அவளை கொன்னுட்டான்.
இல்ல இல்ல மகாராஜா, நான் இவளோட சகோதரிய கொல்லவே இல்ல. அவ என் கையில இருந்து தவறி விழுந்துட்டா. நான் கூட அந்த நேரத்துல அவளை தேட முயற்சி பண்ணேன்.
அந்த நிமிஷம்தான் அவளை கால்களால மிதிச்சு கொன்னுட்டேன்.
ஆனா அர்த்த ராத்திரியில உங்களுக்கு அந்த காட்டுக்குள்ள அப்படி என்ன வேலை? எனக்கு அதுதான் பெரிய சந்தேகமா இருக்கு. அதுவும் ஒரு பாம்பு கூட உங்களுக்கு அந்த இடத்துல என்ன வேலை?
டே கணே, நம்ம குருஜி நல்ல வசமா மாட்டிக்கிட்டாரு.
இப்ப நாம என்னடா பண்றது?
காவல் அதிகாரி, பதில் சொல்லுங்க.
நான் அப்ப ஆச்சாரியர் கூட தான் இருந்தேன்.
சிக்கிட்டாரு,
சிக்க வச்சிட்டாரா?
கிழவனை போட்டு கொடுத்துட்டான்.
நாமளும் மாட்டிக்கிட்டோம்டா.
குருதேவா, ராத்திரி காவல் அதிகாரியும் பாம்பும் நீங்களுமா? என்ன நடந்ததுன்னு விளக்கமா சொல்றீங்களா?
அது அது வந்து மகாராஜா, உங்களுக்கே என்னோட மனைவி வர்ணமாலாவை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தினந்தோறும் எனக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பா. அப்புறம் ஒரு பாம்புக்கு அபிஷேகம் பண்ணணும்னு அவ ரொம்ப நாள் ஆசைப்பட்டா. அதுவும் ஒரு உண்மையான பாம்புக்கு. அதுக்காகத்தான் நான் பாம்பை தேடி காட்டுக்குள்ள போனேன். ஆனா இந்த பொண்ணு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா மகாராஜா, அது அவளோட கட்டுக்கதையை தவிர வேற எதுவும் கிடையாது. இவ வேணும்னு பொய் மேல பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா மகாராஜா. மகாராஜா, இந்த உருமாறுற நாகம், இச்சாதாரி நாகம், இந்த கதையெல்லாம் நாம எப்போ சின்ன வயசுல கேட்டது. உண்மையிலேயே அப்படிலாம் எதுவுமே இல்ல. அப்படி இருக்கும்போது நாம எப்படி நம்ப முடியும் மகாராஜா?
மலை சாஞ்சிடுச்சு.
சாச்சிட்டாடா.
இப்போ உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துச்சா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன் இருக்கையை விட்டு இறங்கு.
மகாராஜா,
இந்த விஷயத்துல எனக்கு உதவி செய். இத பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு.
நான் இதுக்கு என்ன சொல்றது மகாராஜா? எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. இத பாம்பு, உருமாறும் நாகம், என்னென்னமோ சொல்றாங்களே. காவல் அதிகாரி, உமக்கு ஏன் இந்த வேலை?
மகாராஜா, நான் உங்ககிட்ட நியாயம் தேடி வந்திருக்கேன். நியாயத்தை வழங்குவீங்களா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அது ஏன்னா முதல் முறையா இந்த அரசபையில ஒரு இச்சாதாரி நாகம் வந்து நியாயம் கேட்டு நிக்குது. அதனால அவசரப்பட்டு யாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியாது. எனக்கு யோசிக்க கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
சரி, நீங்க எவ்வளவு யோசிக்கணுமோ நல்லா யோசிங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். எங்களோட நாக இனம் பழி வாங்கறதுல பேர் போனது. இந்நேரத்துக்கு எங்களோட ஒட்டுமொத்த நாக இனமும் பழி வாங்கறதுக்கு இங்க படையெடுத்து வந்துட்டு இருக்கலாம். உங்களோட இந்த விஜயநகரத்து சாம்ராஜ்யத்து மேல நாக இனம் படையெடுத்து வரப்போகுது. அப்புறம் உங்க ஒருத்தரால கூட எங்கேயும் தப்பிச்சு ஓட முடியாது. ஒட்டுமொத்த நாகங்களும் தங்களோட சகோதரிக்காக உங்க எல்லாரையும் பழி வாங்கதான் போகுது. இப்பவே என்னால அதை உணர முடியுது. உங்களோட இந்த ராஜ அரண்மனைக்குள்ள ஒரு விஷம் வாய்ந்த ஆபத்து நுழைஞ்சிருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த விஷம், பயங்கரமான ஆபத்து.
ஐயா ராமா, ஜன்னலை சாத்திட்டு வந்து படு. வெளியில பயங்கரமான இடி சத்தம் உனக்கு கேக்குதா இல்லையா? இந்த மாதிரி நேரத்துல இப்படி எல்லாம் நடந்தா அது நல்ல சகுனமே இல்ல. கண்டிப்பா விஜயநகரத்துக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆபத்தா? என்ன மாதிரியான ஆபத்து பட்டு? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் என்ன நடக்க போகுது? நீ அரசவையில அந்த பொண்ணு உளறத கேட்டு குழம்பி போயிருக்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ நல்லா தூங்கு. ஏ சாரதா, சாரதா, அங்க ஒரு பாம்பு இருக்கு. சாரதா எழுந்துரு, பாம்பு.
ஏன் என் தூக்கத்தை கெடுக்குறீங்க? மறுபடியும் உங்க கண்ணுக்கு பாம்பு தெரியுதா? ஒழுங்கா என்ன தூங்க விடுங்க.
நீ சொல்றதும் சரிதான். நேத்து மாதிரி எதுவும் பிரம்மையா இருந்தாலும் இருக்கும். ஏதோ ஒரு கயிறோட நிழலா தான் இருக்கணும். என் மூளைக்கு என்ன ஆச்சு? அனாவசியமா என்ன குழப்புது.
சாரதா, அது உண்மையான பாம்புதான். சாரதா,
ஐயோ, இப்படி ஒரு பயந்தாங்குழிய புடிச்சு எனக்கு கட்டி வச்சுட்டாங்களே.
என்னது பயந்தாங்குழியா? நான் உனக்கு பயந்தாங்குழியா?
பயந்தாங்குழி இல்லாம சரி, நீங்க தைரியமான ஆள் தானே, அப்ப போங்க, போய் அந்த பாம்பை புடிச்சு வெளியே போடுங்க. இல்லைன்னா பேசாம தூங்குங்க.
இந்த பயந்தாங்குழி இல்லைங்கிறத உனக்கு இப்பவே நிரூபிக்கிறேன் பாரு. என்ன வார்த்தை சொல்லிட்டேன்னு இங்க பாத்தியா, நான் எவ்வளவு தைரியமானவன் பாத்தியா? இந்த பாம்பையே புடிச்சிட்டேன்.
எதுக்கு இப்படி கத்திட்டே இருக்கீங்க? அது வெறும் கயிறு தானே.
என்ன ங்கிற என்ன என்னாச்சு உனக்கு? முதல்ல சிசுன்னு அப்புறம் பங்கிற வாயடிச்சு போய் நிக்கிறியா?
அம்மா!
ஓஹோ, உதவிக்கு அம்மாவை கூப்பிடுறியா? சரி கூப்பிடு கூப்பிடு. அவங்களுக்கு அவங்க பையன் எந்த அளவுக்கு தைரியசாலிங்கிறது எனக்கு தெரியட்டும். என் விஸ்வரூபத்தை காட்டுறேன். அம்மா,
அம்மா!
அம்மேஸ்வரி அவர்களே.
போட்டுருங்க, அத கீழே போட்டுருங்க.
பாத்தியாமா, எப்ப பார்த்தாலும் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லுவா, இப்ப விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன குண்டப்பா, என்னம்மா ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? என் தைரியத்தை பார்த்து அசந்துட்டீங்களோ?
ஐயோ லாமா, அத போட்டுடு போட்டுடு. அது கையில் இல்ல, பாம்பு பாம்பு.
குண்டப்பா, நானும் அதை தாண்டா சொல்ல வரேன். இது ஒண்ணு போ. பாம்பு பாம்பு பாம்பு, இருங்க, எங்க போறீங்க? இத வாங்கிக்கோங்களேன், என் அன்பு பரிசா வச்சுக்கோங்க, எனக்கு இது வேண்டாம்.
இல்ல இல்ல, அது என்னால முடியாது.
அம்மா, தயவு செஞ்சு இதை வாங்கிக்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இதை வாங்கிக்கோ. அம்மா
இவர் வேற பயத்துல என்ன அம்மான்னு சொல்லிட்டு இருக்காரு.
அம்மா, நல்ல வேளை தப்பிச்சோம்.
அடலாமா, எங்க தப்பிச்சோம்? அந்த பாம்பு இன்னும் வீட்டுல தானே இருக்கு. அது எப்ப வேணா நம்மள கொத்த வரலாம்.
அட ஆமா, குண்டு குண்டப்ப நீ சொல்றதும் சரிதான். நீ போய் பாம்பு பிடிப்போ, உன் தைரியத்தை காட்டிட்டு வா போ.
இல்ல இல்ல, நான் போக மாட்டேன், ஆளை விடு.
இவன் எதுக்கு போனோம்? நீங்க போங்க, போய் நீங்க ஆம்பளைன்னு காட்டுங்க.
போ.
நான் ஆம்பளை கிடையாது. வேற இல்ல, அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என்ன பார்த்தா நான் பாம்பாட்டி மாதிரியா இருக்கு. அந்த பாம்பு போனா போட்டோம், என்னால முடியாது விடுங்க.
ஐயா, ஏன் தேட மாட்டேன்னு சொல்றீங்க? இந்த பயத்தோட எல்லாரும் எப்படி தூங்குறது? அது வந்து என்ன கொத்திடுச்சுன்னா.
என்ன கொடுமை இது, பாம்பு நம்ம வீட்டுக்குள்ள, ஆனா நாம நம்ம வீட்டுக்கு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கோமே. ஆனா அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, திடீர்னு இந்த பாம்பு எங்க இருந்து வந்துச்சு?
உங்களோட ஒட்டுமொத்த விஜயநகரத்து சாம்ராஜ்யத்து மேல நாகையினும் படையெடுத்து வரப்போகுது.
இன்னைக்கு உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது கிருஷ்ணதேவராயா. விஷம்தான் என் அஸ்திரம். நான் விஷம் கலந்த இந்த பால்ல இருந்து உன்னால நிச்சயமா தப்பிக்கவே முடியாது.
யாரது? வெளியே வாங்க. வெளியே வான்னு சொல்றல. நீயா?
சந்திரிகா, சந்திரிகா, உன்னை காண்கின்ற பொழுதிலே என் மனதில் இன்பம் பொங்குதே. சந்திரிகா,
தத்து,
உன்னை காண்கின்ற பொழுதிலே.
பாத்தியாடா மணி, இந்த கிழவனை தூங்கும் போது கூட இவனுக்கு சரசம் தேவைப்படுது. பாம்பு வரதான நம்மளை பார்க்க சொல்லிட்டு இவன் என்னடா கனவுல அந்த சந்திரிகா கூட உல்லாசமா இருக்கான்.
கனி, கனவுலகத்துல இந்த கிழவன் காதல் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கான். இவன் அந்த பாம்பு மொட்டை தலையிலயும் கொட்டணும், அப்பதான் நமக்கு விடுதலை.
இவன் போய் தொலைஞ்சா கண்டிப்பா இந்த பூமியில கொஞ்சம் பாரமாச்சும் குறையும்டா மணி.
வந்துட்டு வந்துட்டு.
என்னை விட்டு எங்கும் செல்லாதே சந்திரு. உன்னோட தத்துவ விட்டுட்டு எங்க போய்கிட்டு இருக்க? வா, உன்னோட காதலால என்னை வசப்படுத்து. ஆ சந்திரிகா, உன் காதலால் என்னை வசப்படுத்து.
நீ இந்த நேரத்துல என்னுடைய அறையில என்ன பண்ணிட்டு இருக்க?
அது வந்து மகாராணி திருமலாம்பா உங்களுக்கு இந்த பாலை கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
மகாராணி சின்னாதேவி,
நீயா? நீ இந்த நேரத்துல அனுமதி இல்லாம மகாராஜாவோட அறைக்கு எதுக்கு வந்த? இந்த மாதிரி மகாராஜாவோட அறைக்கு யாரும் வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? இல்ல நீ மறந்துட்டியா சந்திரிகா?
நான் மகாராஜாவுக்காக பாலு.
மகாராஜா பாலை எப்பவோ குடிச்சிட்டாரு. இந்த பாலை எடுத்துட்டு போ. ஒரு நிமிஷம். நீ மகாராணி திருமலாம்பாவோட பிரியமான பணிப்பெண்ணா இருக்கலாம். ஆனா நீ உன்னோட எல்லைய மீறின செயலை செஞ்ச அது உனக்கு தான் ஆபத்து. அதை ஞாபகம் வச்சுக்க. போ இங்க இருந்து.
சந்திரி, நீ ஏன் இப்படி பாம்பு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு இருக்க?
மணி, இந்த சத்தம் எங்க இருந்துடா வருது?
ஏ கனி கனி, அங்க குருஜியோட கழுத்துல இருக்கிறது பாம்பு தானே?
இல்லடா, எனக்கு தெரிஞ்ச அது பாம்பா இருந்தா இந்த கிழவி நேரம் பரலோக போய் சேர்ந்திருப்பான்டா. இல்ல,
சரி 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 சரி, போலாம் போலாம் போலாம், பாத்து பத்திரமா வாடா.
எங்க பயமா இருக்குடா. குருஜி, குருஜி,
பா பா அம்புடா, எவ்வளோ பெருசு.
என்ன விஷயம் பசங்களா, ஏன் இப்படி பேயறிஞ்ச மாதிரி இருக்கீங்க?
திருப்பி பா.
எனக்கு புரிஞ்சு போச்சு. என் கோபத்தை நினைச்சு பயப்படுறீங்கல்ல? நல்ல விஷயம். இந்த பயம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும்.
குருஜி திருப்பி பா.
இருக்காதே.
எனக்கு தெரியும்டா, நான் தான் உங்களோட குரு, அப்புறம் நீங்க என்னோட உதவாக்கற சிஷ்யர்கள். இந்த பயம் இருக்குல்ல, அதை நீங்க எப்பவும் என்கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஹரஹர மகாதேவா! சுவாமி, நீங்க சாட்சாத் அந்த சிவபெருமான் மாதிரியே என் கண்ணுக்கு காட்சி கொடுக்கறீங்க.
சிவபெருமானா?
கழுத்துல பாருங்க குருஜி,
உங்க கழுத்துல பா.
என் கழுத்துல என்னடா இருக்கு?
பாருங்க.
பா பா.
பா
பாம்பு பாம்பு பாம்பு!
ஆமா சுவாமி, பாம்புதான். பின்ன சிவபெருமான் கழுத்துல பாம்பு தானே இருக்கும்.
எடுங்கடா, இதை எடுங்கடா.
ஹரஹர மகாதேவா, இதை தனியா ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருக்கோம்.
வர்ணமாலா, இதை எடு. நீ இப்ப எனக்கு ஆரத்தி எடுக்கிறியா இல்ல என்னோட உயிரை எடுக்கிறியா?
நாகேந்திரஹரணாய திரிலோச்சனாய மகேஸ்வராய ஓம் நமச்சிவாய. நாகேந்திரஹரணாய திரிலோச்சனாய.
என்னாச்சு? சுவாமி திரும்பவும் தியானத்துக்கு போயிட்டாரா? உங்க மகிமையே மகிமை பிரபு. நாம இவரோட தியானத்தை கலைக்கவே கூடாது.
விஷம்தான் என் ஆஸ்திரம். ஏன்னு தெரியல, என் லட்சியம் நிறைவேற மாட்டேங்குது. என்னோட அதிர்ஷ்டம் எனக்கு எப்பவுமே கை கொடுக்காம போனதே கிடையாது. கிருஷ்ணதேவராயருடைய வாழ்நாள முடிச்சு வைக்கிறதுக்கு இப்போ நீ எனக்கு உதவி செய்ய போற. என் திட்டம் முடியிற நேரத்துல அந்த கலாவதி வந்து அதை நாசமாக்கிட்டா. அது மட்டும் இல்லாம மகாராஜா கிட்ட அரண்மனையில ஒரு சக்தி வாய்ந்த விஷம் இருக்குன்னு சொல்லிட்டா. இப்போ நீ தான் என்னோட திட்டத்தை முடிச்சு வைக்க போற. ஆனா பழி சுமத்த போறது அந்த கலாவதி மேல. இப்ப உன்னோட உடம்புல ரெட்டிப்பு விஷம் கலந்திருக்க. என்னோட விஷத்தன்மைய முறிக்க இந்த உலகத்துல எந்த மருந்தும் கிடையாது, மூலிகையும் கிடையாது. அதனால கிருஷ்ணதேவராயனை யாராலையும் காப்பாத்த முடியாது. இன்னைக்கு மகாராஜா கிருஷ்ணதேவராயன் மட்டும் இல்ல, மகாராணி சின்னா தேவியுடைய கதையும் முடிய போகுது. விஷம்தான் என் ஆஸ்திரம்.
சின்னாதேவி, பதட்டப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு.
ஆனா மகாராஜா,
அமைதியா இருன்னு சொல்றேன்ல, ஒன்னும் இல்ல, நீ அப்படி போய் உட்காரு உட்காரு. இப்ப சொல்லு, எதை நினைச்சு நீ இவ்வளோ கவலைப்படுற?
தெரியல மகாராஜா, சின்ன மகாராணிக்கு அந்த சந்திரிகாவை எப்படி பிடிச்சதுன்னு தெரியல. அவ அரண்மனையோட விதிமுறைகளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. கொஞ்சமாவது கவனமா இருக்கணும் இல்லையா?
சரி சரி, அமைதியா இரு. இந்த சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமா இரு சின்னாதேவி.
சரியா சொல்றீங்க மகாராஜா. ஆனா உங்கள மாதிரி தைரியமானவர், சாந்தமானவர், உண்மையானவர் இந்த உலகத்திலேயே கண்டிப்பா இருக்க முடியாது.
வாய்ப்பு கிடைச்சா கிண்டல் பண்றதே வேலையா போச்சு. சின்னாதேவி,
என்ன மகாராஜா? பாம்பு! மகாராஜா, பாம்பு! பாம்பு!
பாம்பு தான், நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப பாம்பு பாம்பு பாம்புங்கிற?
மகாராஜா, இந்த பாம்பு நம்ம அறைக்குள்ள எப்படி வந்துச்சு?
என்ன கேட்டா அது எனக்கு எப்படி தெரியும்? நான் ஒன்னும் இந்த பாம்பை இங்க வர சொல்லி அழைக்கலையே. பாம்பு
மகாராஜா, அந்த பாம்பு ஏதாவது செய்யுங்க மகாராஜா, எனக்கு பயமா இருக்கு.
மகாராஜா, மகாராணி, உங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? ரொம்ப தீவிரமா நீங்க எதை பார்த்துட்டு இருக்கீங்க?
பாம்பு.
பாம்பு!
பாம்பா?
மகாராஜா, இதை வெளியே தூக்கி போட ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
நானா? சரி சரி.
போங்க.
அப்படியா? இதை இங்க இருந்து எடுக்கணுமா? இது ரொம்ப சுலபமான வேலை. மகாராஜா, 1 2 3 4.
என்ன
என்ன?
1 2 3 4.
1 2 3 4? மகாராணி, இங்க ஆபத்து நம்ம முன்னாடி படம் எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ என்னமோ எண்ணிக்கிட்டு இருக்க.
இல்ல இல்ல மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா வெறும் 1 2 3 4 பண்ணா போதும். அப்புறம் இந்த பாம்பு அரண்மனைக்கு வெளியில போயிடும்.
அது எப்படி?
நான் காட்டுறேன் இருங்க. 1, ஒரு போர்வைய எடுக்கணும்.
பாத்து
2, பாம்பு மேல தூக்கி போடணும். 3, இப்ப இந்த போர்வைய நல்லா மடிக்கணும்.
பாத்து.
4, இப்ப இத நல்லா சுத்தி வைக்கணும். அப்புறம் இந்த போர்வைய அரண்மனையில இருந்து தூக்கி வெளியே போட்டுடலாம். பாத்தீங்களா, வேலையை முடிச்சு காட்டிட்டேனா?
அற்புதம், உண்மையிலேயே அற்புதம். உனக்கு நான் மனப்பூர்வமா நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நீ மகாராணி சின்னாதேவியோட உயிரை காப்பாத்திருக்க.
ஆனா ஆனா மகாராஜா, என்னோட கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கவே இல்ல. இந்த பாம்பு எங்க இருந்து வந்திருக்கோன்னு நினைக்கிறீங்க?
உங்களோட ஒட்டுமொத்த விஜயநகரத்து சாம்ராஜ்யத்து மேல நாகையினும் படையெடுத்து வரப்போகுது.
கிருஷ்ணதேவராயனுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்துக்கிட்டே இருக்க. நான் தான் துரதிருஷ்டசாலியா இருக்கேன். கிருஷ்ணதேவராயனுடைய மரணம் எனக்கு மிகப்பெரிய சவாலா அமைஞ்சிருக்கு. இனிமே அவன் மரணத்தை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா விஷம்தான் என் அஸ்திரம்.